ஊர் மக்கள் 3 மணி நேரம் இருக்காங்க. அமைதியா இருக்கணும், அமைதியா இருக்கணும். கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கும், கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கும், கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கும், அமைதியா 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 இருக்கும். மக்கள் கேட்கறக்காக நிக்கிறாங்க. அமைதியா இருக்கும், அமைதியா இருக்கும், அமைதியா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய எல்லாரும், ஏன்னா அண்ணன் பக்கத்து ஊர்ல இருந்து அப்படியே கூட வந்திருக்காங்க கூட, அதனால வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் அண்ணே அண்ணே ஐயோ ஐயா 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 அந்த குட்டி கேப்பை கழட்டி விடுங்க ஐயா, ஐயா பாவங்க ஐயா, கழட்டி விடுங்க அண்ணே. அண்ணா வாங்கிக்கிறேன், அந்த கேப்பை கழட்டி விடுங்க குட்டி, அது கழுத்துல மாட்டிக்கு போகுது ஐயா. அந்த குட்டி தொப்பி கழட்டி விடுங்க. ரைட், ஓகே, சரி. அண்ணா இது உங்க குட்டியா ஐயா? அண்ணா ஒரே நிமிஷம் இருங்க, நான் கொடுக்குறேன் ஐயா. திரும்ப குட்டி கொண்டே தாயிட்டே சேர்த்துருங்க ஐயா. வாங்கிட்டேன், திரும்ப உங்கள்கிட்ட கொடுத்துக்கிறேன். வேணுங்கிறப்ப நான் உங்கள்கிட்ட திரும்ப வாங்கிக்குவேன். உங்களுக்கு எல்லாம் மறுபடியும் நன்றிகளை தெரிவித்து எல்லோரும் உற்சாகத்தோடு இருக்கின்றோம். அரசியல் மாற்றம் வருகிறது. ஏப்ரல் 19ஆம் தேதி மோடி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மூன்றாவது முறையாக பாரத பிரதமரை அமர்த்த வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவாக இருக்கின்றோம். அதே நேரத்தில் உங்களுடைய வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த அண்ணாமலையும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பதிலே நீங்கள் உறுதியாக இருக்கின்றீர்கள். காரணம், மோடி அவர்கள் வலிமையாக வந்து அமரும் பொழுது நம்முடைய உள்ளூர் பிரச்சனையிலிருந்து நிரந்தர தீர்வு உங்களுடைய அன்பு தம்பியால் பெற்றுக் கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குங்க ஐயா. அதுவும் குறிப்பாக நம்முடைய தெற்கு பாளையத்தை பொறுத்தவரை விவசாயம், நெசவு தொழில் இரண்டும் கூட அதிகமாக செய்யக்கூடிய பகுதி. அதனால்தான் எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். 2024 ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து ஜூன் 4, 2025 முடியும் பொழுது ஒரு வருட காலத்துல உங்களுடைய விசைத்தறி பிரச்சனைக்கு முழு தீர்வு நாங்கள் கொடுத்திருப்போம். விசைத்தறி பிரச்சனைக்கு கட்டாயமாக முழு தீர்வு நாங்கள் கொடுக்கின்றோம். இது மூன்று விதத்துல சோமனூர்ல ஜவுளி பூங்கா உருவாக்குவது, மத்திய அரசு ஒரு ஜவுளி பூங்கா உருவாக்கி கொடுக்கிறோம் ஐயா. அண்ணா வாங்கணும், ஜவுளி பூங்கா உருவாக்கி கொடுக்கின்றோம். நூல் விலையை கட்டுப்படுத்துகின்றோம் நூல் வங்கி மூலமாக. மூன்றாவது மிக மிக முக்கியமானது, மின்சார கட்டணத்திலிருந்து உங்களை காப்பாற்ற மத்திய அரசிடம் பேசி 75% மானியத்துல சோலார் மின் தகடுகளை உங்களுக்கு கொண்டு வருகின்றோம். இப்ப 50% மானியம் இருக்குதுங்க, அந்த திட்டம் முடிஞ்சிருச்சு. 75% மானியத்தில் கொண்டு வருகின்றோம். அதே நேரத்தில் விவசாயத்தை பொறுத்தவரை ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி காட்டுகின்றோம். அதற்கான நேரம் வந்துவிட்டது. 1958 காத்துக் கொண்டிருக்கக்கூடிய திட்டம் அதுவும் மோடி ஐயாவுடைய 3வது ஆட்சி காலத்திலே நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கின்றோம். காரணம், விவசாயிகளுக்கு தண்ணீர் வேண்டும், நிலத்தடி நீர் உயர்த்தப்பட வேண்டும், குளம் குட்டை நீர் எல்லாம் நப்பணுங்க ஐயா. ஆனைமலை நல்லாறு திட்டத்துல 8 TMC தண்ணி கிடைக்கும், அதையும் செய்கின்றோம். தாய்மார்கள் இங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும் உங்களுடைய குழந்தைகள், உங்களை பொறுத்தவரை குழந்தைகளுக்கு தரமான கல்வி. நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில 4 இடத்துல நவோதயா பள்ளிகளை கொண்டு வருகின்றோம். மத்திய அரசினுடைய பள்ளி. ஒரு குழந்தைக்கு சராசரியாக மத்திய அரசு 82,000 ரூபாய் செலவாகும். அதை செய்து காட்டுகின்றோம். தமிழகத்துல முதன் முதலையாக கோவைக்கு அதை கொண்டு வருகின்றோம். அதன் பிறகு தமிழ்நாடு முழுவதும் எடுத்துச் செல்வோம். அதனால் இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிப்பதோடு மட்டுமல்ல, அடுத்த 12 நாட்கள் நீங்கள் எனக்காக பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்துல வீட்டுல எல்லாத்துக்கிட்டையும் மோடி ஐயாக்கு அண்ணாமலை தம்பிக்கு ஓட்டு போட சொல்லி கேட்கணும், தாமரை சின்னத்துல ஓட்டு போட சொல்லி கேட்கணும். ஒரு மாற்றத்தை இந்த முறை நாம் கொடுக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பு வேண்டும். நிச்சயமாக நீங்கள் அதை செய்வீர்கள் என்கிற முழு நம்பிக்கை. காலதாமதம் ஆகியிருந்தாலும் கூட பொறுமையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மறுபடியும் நன்றியை தெரிவித்து, இதே போல எல்லா பாயிண்ட்லயும் மக்கள் நிக்கிறாங்க, அதனாலதான் வேகமா போறோம். குறிப்பாக என்னோடு இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அம்மா அனந்த்குமார் அண்ணன் இருக்கிறாங்க, அவருக்கும் நன்றி தெரிவித்து, எங்களுடைய நகர தலைவராக இருக்கக்கூடிய வடிவேல் அண்ணன் நன்றி தெரிவித்து, ராஜா டெக்ஸினுடைய அண்ணன் சரவணன் இருக்கின்றார்கள், அவருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, AR Kasilingam அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, கட்சி நிர்வாகி சுப்பிரமணியம் அவர்கள் ராமசாமி அவர்கள் நன்றி தெரிவித்து, கூட்டணி கட்சி தமிழ் மாநில காங்கிரசினுடைய இந்த பகுதியினுடைய தலைவர் முன்னாள் கவுன்சிலர் அண்ணன் எம் நடராஜன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் சிவநந்தகுமார் நன்றி தெரிவித்து, நெசவாளர் பிரிவினுடைய மாவட்ட தலைவர் SR Palaniswami அண்ணன் அவர்கள் இந்த பகுதியினுடைய மூத்த தலைவராக இருக்கின்றார்கள். நம்முடைய பூத்து தலைவராக இருக்கக்கூடிய தனசேகர் அவர்கள் கோவிந்தசாமி அவர்கள் நன்றி தெரிவித்து, நாராயணபுரம் கிளை தலைவர் 3வது வார்டுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராமநாதன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, நம்முடைய எல்லா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் நன்றி தெரிவித்து, அருமை சகோதரர் கவின் அவர்கள், இளைஞர் தலைவராக இருக்கக்கூடிய கவின் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை கவின் அவர்களுக்கு தெரிவித்து, அடுத்த 12 நாட்கள் குறிப்பாக இளைஞர் படை எல்லா பட்டி தொட்டி எல்லாம் எல்லா கிராமத்துல எல்லா வீட்டுக்கு போய் நீங்கள் வாக்கு சேகரிக்க வேண்டும். அக்கா கொஞ்சம் அப்படியே முன்னாடி வந்துருங்க. அக்கா வாங்க, அந்த ஆரத்தட்டக்கா அக்கா இங்க வந்துருங்க, இங்க வாங்க. நன்றி தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய எல்லோரும் நம்பிக்கை வையுங்கள். இந்த முறை தாமரையின் மீது, மோடி ஐயாவின் மீது, உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையின் மீது நிச்சயமாக மாற்றம் கொடுத்தே தீர்வோம். விவசாயத்திற்கு தீர்வு கொடுக்கின்றோம், தண்ணீர் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கின்றோம், நெசவாள பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கின்றோம் என்று சொல்லி இங்கிருந்து உங்களுடைய அன்போடு விடைபெற்று சொல்லுகின்றோம். மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். மோடிஜியின் சின்னம் தாமரை, EVM மிஷன்ல முதல் பட்டன்ல தாமரை இருக்குங்க. ஒரே சேர்ந்து நீங்கள் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பார்ந்த வேண்டுகோளை உங்களுக்கு வைத்துவிட்டு விடைபெற்று.